அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா தினசரியாக இலவச மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த மாதிரி தேர்வு வரிசையில் இன்றைய வீடியோவில் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் சிலபஸ் படி எடுக்கப்பட்ட முப்பது கேள்விகளுக்கான விடை குறிப்புகளாக தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும், குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் நடத்தக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து கண்டிப்பாக கேள்விகள் இடம்பெறும். அந்த வகையில் இன்றைய வீடியோவிலேருந்து நிச்சயமாக ஒரு கேள்வி அல்லது ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக இடம்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கேள்விகள் வந்து இயர் ரிலேட்டடான கேள்விகளாக தான் இடம்பெற்றிருக்கும். குறிப்பாக ஸ்கீம்ஸ் ரிலேட்டடானது, திட்டங்கள் ரிலேட்டடானதாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த வீடியோவுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Olympia IAS அகாடமியுடைய டெலகிராம் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. புதிதாக பார்க்குறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் மனித மேம்பாட்டு அட்டவணையில் கடைசி இடம் வகி வகிக்கின்றது? தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மனித மேம்பாட்டு அட்டவணையில் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் லாஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட். கேள்வி இரண்டு, குழந்தை மேம்பாட்டு குறியீடு பின்வரும் காரணிகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்போ குழந்தை மேம்பாட்டு குறியீடு சைல்டு டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. சைல்டு டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் எதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துப்பாங்கன்னா கல்வி, சுகாதாரம், ஊட்டச்சத்து நிலை மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. வருமானம் இங்கே வராது. அப்போ சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி மூணு, தமிழ்நாடு மனித மேம்பாட்டு குறியீட்டை அடிப்படையாக கொண்ட மாதிரி தமிழ்நாடு மனித மேம்பாட்டு குறியீடு T N H D I Tamil Nadu human development index வந்து எதை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ளதுன்னா ஐநாவுடைய யுனைடெட் நேஷனுடைய யூஎன்டிபியினுடைய திட்ட மாதிரியை கொண்டு தான் வந்து எடுத்திருப்பாங்க. ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்ட மாதிரி. கேள்வி நான்கு, பட்டியல் சாதியினர் நிதி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் பட்டியல் சாதியினர் குடும்பங்களின் டேஸ் மேம்பாட்டிற்கென இயங்குகிறது. பட்டியல் சாதியினர் நிதி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் பட்டியல் சாதியினர் குடும்பங்களின் எதற்காக எந்த மேம்பாட்டிற்கான இயங்குகிறதுனா பொருளாதார மேம்பாட்டிற்காக இயங்குகிறது. கேள்வி ஐந்து, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் அதிக மனித மேம்பாட்டு குறியீட்டை பெற்றுள்ளது? அதிக ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை வந்து பெற்றுள்ள மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. குறைவானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர். கேள்வி ஆறு, மனித மேம்பாட்டு குறியீடு இதை அடிப்படையாக கொண்டு அமைகிறது. மனித மேம்பாட்டு குறியீடு பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஆப்ஷனில் வாழ்நாளை அடிப்படையாக கொண்டு அமைகிறது. கேள்வி ஏழு, தமிழக அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எப்பொழுது? தமிழ்நாடு அரசினுடைய முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி மூணு.
கேள்வி எட்டு, மனித மேம்பாட்டு குறியீடு கீழ்கா கீழ்வருவனவற்றுள் எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது? மனித மேம்பாட்டு குறியீடு கீழ்வருவனவற்றுள் எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது? ஒன்று வாழ்நாள், ரெண்டு வாழ்க்கை தரம், மூணு கல்வி தகுதி, நாலு நோயற்ற தன்மை வருமானம் வராது. அப்போ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதன் அடிப்படையில் தான் தே நடத்தப்படுகிறது. ஒன்று லைஃப் டைம் வாழ்நாள், ரெண்டு வாழ்க்கை தரம், மூணு கல்வி தகுதி. கேள்வி ஒன்பது, நிதி ஆயோக்கின் அறிக்கையின்படி தமிழ்நாட்டின் நிலையான வளர்ச்சி இலக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குறியீடானது மாநிலங்களின் வரிசையில் டேஸ் இடத்தில் உள்ளது. ஸோ நிதி ஆயோக் வெளியிட்ட அறிக்கையின்படியில் நிலையான வளர்ச்சி இலக்கு பட்டியல் டூ தௌசண்ட் நைன்டீனில் மாநிலங்கள் வரிசையில் இந்திய அளவில் தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ் வகிக்கிறது. கேள்வி பத்து, கீழே கொடுக்கப்பட்டுள்ள தமிழக மாவட்டங்களை கருத்தில் கொள்ளவும். ஒன்று கன்னியாகுமரி, ரெண்டு விருதுநகர், மூணு ஈரோடு, நான்கு திருப்பூர், ஐந்து தூத்துக்குடி. இதில் அதிக மனிதவள குறியீடு உள்ள மாவட்டங்களை தெரிவு செய்கன்னு கேட்டிருக்காங்க. அதிக மனிதவள குறியீடுனா ஃபஸ்ட்டு கன்னியாகுமரி வரும், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், அதுக்கு அடுத்து தூத்துக்குடி. சரியான விடை ஒன்று ரெண்டு ஐந்து. கேள்வி பதினொன்று, மனித வளர்ச்சி குறியீடானது டேஸ் அடிப்படையாக கொண்டது. மனித வளர்ச்சி குறியீடு ஆயுட்காலம், கல்வி, தனிநபர் மொத்த தேசிய வருமானம், மேலே உள்ள அனைத்தையும் அடிப்படையாக கொண்டது. ஸோ இந்த பதினோரு கேள்வி பார்த்தீங்கன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ரிலேட்டடான கேள்வி. இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு தொடர்பான கேள்வி. இந்த பதினோரு கேள்வியுமே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் நடத்திய பல்வேறு தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள கிராம பஞ்சாயத்துகளின் எண்ணிக்கை எவ்வளோனா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு. கேள்வி பதிமூணு, நிறுவனங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பொழுது? நிறுவனங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. கேள்வி பதினான்கு, எல்காட் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? எல்காட் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு இருபத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஆல்ரெடி எல்காட் நிறுவனத்தை பற்றி கேட்டிருக்காங்க. எல்காட் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு இருபத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. கேள்வி பதினான்கு, புதிய தமிழ்நா சாரி கேள்வி பதினைந்து, புதிய தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பவியல் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. புதிய தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பவியல் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. கேள்வி பதினாறு, தவறான இணை எது? தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு மண்டலங்கள், தகவல் தொழில்நுட்ப மண்டலங்கள் வந்து தமிழ்நாட்டில் எட்டு இடத்துல தொடங்கியிருப்பாங்க. அந்த எட்டு இடத்துல இருக்கக்கூடியதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சோழிங்கநல்லூர் வந்து சென்னையில் இருக்குது, சோழிங்கநல்லூர் எல்காட்ஸ். அடுத்து விளாங்குறிச்சி வந்து பார்த்திங்கன்னா மதுரை வருமானா மதுரை வராது. விளாங்குறிச்சி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை. அப்போ தவறான இணை வந்து ஆப்ஷன் பாம்பே. நவல்பட்டு திருச்சி, கங்கை கொண்டான் திருநெல்வேலி. மற்ற மூணு ஆப்ஷனும் சரியாக இருக்குது. தவறானது பி ஆப்ஷன் தான் தவறாக இருக்குது. கேள்வி பதினேழு, தமிழ்நாடு மாநில பெரும்பரப்பு வலையமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு எப்பொழுது? தமிழ்நாடு மாநில பெரும்பரப்பு வலையமைப்பு டிஎன்விஎன்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக. இது எப்போ நிறுவனாங்கன்னா ஒன்று பன்னிரெண்டு, அதாவது டிசம்பர் பன்னிரெண்டு டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு. தமிழ்நாடு மாநில பெரும்பரப்பு வலையமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு டிஎன் வேன் சொல்லலாம். ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் நிறுவியிருப்பாங்க. கேள்வி பதினெட்டு, தமிழ்நாடு மாநில தரவு மையம் டேட்டா சென்டர்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு ஸ்டேட் டேட்டா சென்டர் எப்போ தொடங்கினாங்க? தமிழ்நாடு மாநில தரவு மையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கியிருப்பாங்க. கேள்வி பத்தொன்பது, தரவுகள் மற்றும் சேவைகளுக்கான பேரிடர் மீட்பு மையம் எங்கு அமைக்கப்பட்டது? தரவுகள் மற்றும் சேவைகளுக்கான பேரிடர் மீட்பு மையம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் அமைக்கப்பட்டுள்ளது. கேள்வி இருபது, அருகாமை தரவு மீட்பு மையம் சென்னையில் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? அருகாமை தரவு மீட்பு மையம் சென்னையில் தொடங்கப்பட்ட ஆண்டு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு. அருகாமை தரவு மீட்பு மையம் சென்னையில் தொடங்கப்பட்ட ஆண்டு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு. கேள்வி இருபத்தி ஒன்று, தமிழ்நாடு மேக கணினி அமைப்பு சேவைகள் தொடங்கப்பட்ட ஆண்டு. கிளவுட் கம்ப்யூட்டிங் மேக கணினி சே மேக கணினி அமைப்பு சேவைகள் தொடங்கப்பட்ட ஆண்டு ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கியிருப்பாங்க. கேள்வி இருபத்தி ரெண்டு, மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விலையில்லா மடிக்கணினி லேப்டாப் வந்து ஃப்ரீயாக தந்தது மாணவர்களுக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கியிருப்பாங்க. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று. கேள்வி இருபத்தி மூணு, அம்மா அழைப்பு மையம் புகார் பற்றிய அலைபேசி எண் என்ன? அம்மா அழைப்பு மையம்னா பொதுமக்கள் வந்து புகார்களை தெரிவிப்பதற்கான ஒரு பிரத்யேக அலைபேசி மையத்தை தொடர்பு கொண்டு ஏற்படுத்தியிருப்பாங்க தமிழ்நாடு அரசு. அதுக்கான டோல் ஃப்ரீ நம்பர் ஆயிரத்தி நூறு. கேள்வி இருபத்தி நான்கு, தமிழ்நாடு சங்கங்களின் பதிவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பொழுது? தமிழ்நாடு சங்கங்களின் பதிவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. கேள்வி இருபத்தி ஐந்து, தகவல் தொழில்நுட்பவியல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. தகவல் தொழில்நுட்பவியல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு டூ தௌசண்ட். கேள்வி இருபத்தி ஆறு, தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்ப மின்னணு சேவை விநியோக விதிகள் வெளியிடப்பட்ட ஆண்டு. தகவல் தொழில்நுட்பவியல் சட்டம் இயற்றப்பட்டது ரெண்டாயிரம், அதனுடைய விதிகள் வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. கேள்வி இருபத்தி ஏழு, நமது அரசு திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு. நமது அரசு திட்டம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழு நிதியாண்டில் தான் அறிவிச்சிருப்பாங்க. நமது அரசு திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு.
கேள்வி இருபத்தெட்டு, இல்லந்தோறும் இணையம் இணையவழி சேவை வழங்கு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இல்லந்தோறும் இணையம் இணையவழி சேவை வழங்கு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் ஒன்று, ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கியிருப்பாங்க. கேள்வி இருபத்தி ஒன்பது, தமிழ் இணைய பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தமிழ் இணைய பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. தமிழ் இணைய பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. கேள்வி முப்பது, மின் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? மின் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு. மின் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து தமிழ்நாடு மின் ஆளுமை கண்டிப்பாக இது ரிலேட்டடான கேள்வி நிச்சயமாக ஒரு கேள்வி கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளும் நிச்சயமாக கே கேட்பதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா அப்கமிங்காக வரக்கூடிய group four and group two two A prelims தேர்வுக்கான test batch போயிட்டுருக்கு. ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் போயிட்டுருக்கு. இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்தவரைக்கும் ஆன்லைன் மாணவர்களுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் வந்து பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. நன்றி, வணக்கம்.